மனித குலத்தின் மகத்தான அடையாளங்கள் ஆண் பெண் என்பவை. ஆணையும் பெண்ணையும் உயிரியலால் இணைக்கும் பாலியல் மற்றும் அது சார்ந்த அரசியல் பெண்களை காலம் காலமாக அடிமைப்படுத்தியே வந்துள்ளது. பெண்ணின் பிறப்புறுப்பை பூட்டுவது, தைப்பது என பலவிதமான பாலியல் அடக்குமுறைகள் உலகளவில் நடந்துள்ளது. சிறு குழந்தைகள் முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவது உலகளவில் இன்று நிமிட செய்தியாகிவிட்டது. ஆம், இந்த உலகின் ஏதோ ஒரு மூலையில் அல்லது நம் பக்கத்து வீடுகளில் பாலியல் வக்கிர எண்ணத்தோடு பெண்ணுறுப்பு வதைக்கப்படுகிறது அல்லது சிதைக்கப்படுகிறது. இந்த வதையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள கேரள பெண் ஒருவர் தைரியமாக செயல்பட்டுள்ளார். தன்னை பல ஆண்டுகளாய் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்த சாமியாரின் ஆணுறுப்பை அறுத்து தன்னை தற்காத்துள்ள அந்த பெண்ணின் தைரியத்தை பலரும் பாராட்டியுள்ளனர். டெல்லியில் நிர்பயாவுக்கு நடந்த கொடூரம் நாட்டையே உலுக்கியது. அதற்கு முன்னும் பின்னும் அது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தே வருகிறது. நிர்பயாவை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியவர்களுக்கு தூக்கு தண்டனையை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் உறுதி செய்தது. நாடே அதை கொண்டாடியது. மரண தண்டனை என்பது குற்ற செயலை குறைப்பதற்கான தீர்வு கிடையாது என்று விமர்சனங்கள் எழுந்தது. குஜராத்தில் 10க்கும் மேற்பட்டோரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பில்கிஸ் பானு என்ற பெண் சட்டத்தின் வழியாக போராடி குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையை பெற்றுத் தந்தார். தன் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீதியை நம்பிய பெண் என பாராட்டப்பட்டார். சட்டத்தின் வழியாக தனக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு பெண்கள் தீர்வு காண முயற்சிப்பதற்கு இவையெல்லாம் ஒரு சில பாசிட்டிவ் உதாரணங்களே. சட்டம் படித்துக் கொண்டிருக்கும் கேரள மாணவிக்கு நடந்திருக்கும் அவலம் நம்மை நிலைகுலைய செய்துள்ளது. ஒரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பெற்றோரே அந்த குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட காரணமாகியுள்ளனர். தன் வீட்டுக்கு பூஜை செய்ய வந்த சாமியாரால் 12 வயதில் இருந்தே அந்த பெண் குழந்தை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளது. இது நடந்தது அந்த பெண்ணின் சொந்த வீட்டில். இதற்கு அவரது தாயே உடந்தையாக இருந்துள்ள கொடூரம் வேதனை அளிக்கிறது. தனக்கு நடக்கும் கொடுமையை தட்டி கேட்க வேண்டியவர்களே குற்றவாளிகளாக இருக்கும்போது அந்த குழந்தை யாரிடமும் சொல்லி அழும். இந்த கொடுமையை வெளியில் சொல்ல முடியாமல் எத்தனை மனவேதனை பட்டிருக்கும். தொடர்ந்து பல ஆண்டுகள் இது போன்ற கொடுமையை பெண் அனுபவிக்கும் போது உடலோடு மனதாலும் அவள் படும் காயங்களுமே அதிகம். திருவனந்தபுரம் கண்ணமுலாவை சேர்ந்த அந்த பெண் வளர்ந்து 23 வயதை தொட்டுள்ளார். இன்று அவர் சட்டம் படிக்கிற கல்லூரி மாணவி. அவரது வீட்டிற்கு வழக்கம் போல பூஜை செய்ய சென்ற ஸ்ரீஹரி கணேசானந்தா தீர்த்தபதா சுவாமி மாணவியிடம் பாலியல் பலாத்காரத்திற்கு முயன்றுள்ளார். தன்னை தற்காத்துக் கொள்ள கத்தியால் சாமியாரின் ஆணுறுப்பை அறுத்துள்ளார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் அந்த பெண்ணின் செயல் தைரியமானது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய பெண்கள் மனதில் இந்த சம்பவம் மிகப்பெரிய பாசிட்டிவ் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பெண் தன்னை பாதுகாக்க தாயை கூட நம்ப முடியாது, தானே முயன்றால் தான் உண்டு என்பதை இந்த சம்பவம் உறுதி செய்துள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சாமியார் மீது பாலியல் வன்கொடுமையில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆணுறுப்பு அறுபட்ட சாமியார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அரசும் சமூக அமைப்புகளும் பெண்களும் அந்த பெண்ணின் தைரியத்தை மனதார பாராட்டியுள்ளனர். இந்த தகவலை அறிந்த அத்தனை பெண்கள் மனதிலும் தைரியத்திற்கான சிறு பொறி ஏற்பட்டுள்ளது. அதை ஏற்றி வைத்த அந்த பெண்ணிற்கு மனதார ஒரு கிரேட் சல்யூட்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.